நண்பர்களே வணக்கம். நம்ம அவினாசியில் இருக்கிற அனுமான் கோயில் தான் இது. நாங்கள் மேட்டுப்பாளையம் பத்திரகாளி கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்கள், மேட்டுப்பாளையம் பத்திரகாளி கோயிலுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான வண்டி நிறுத்திக்கிற இடம் இங்கே பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. பத்திரகாளி கோயிலுக்குள்ளே நம்ம இப்போ நுழைய போகிறோம். நான் எங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கேன். குடும்பத்தில் எல்லாருமே வந்திருக்காங்க கோயிலுக்கு. கோயில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா கழுதையெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த கோயிலுக்கு வரும்பொழுது எப்பயுமே இங்கே இந்த சைடில் வந்து எப்பயும் கழுதைகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்படியே முதல்ல க வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் வந்து ஆற்றுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஆற்றுக்கு வந்தாச்சு. எங்கள் மாமா வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டாரு. ஆற்றுல வந்து குளிக்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்துட்டோம். பார்த்தீங்களா பவானி ஆறு தண்ணி தண்ணி ரொம்ப அதிகமாக போகிறதுனால யாரும் கீழே இறங்கலை. அந்த கம்பி கேட்டுக்கு கீழே இருந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஊட்டி மலை தெரியுது. பார்த்தா அவ்வளோ அழகு, பனி மூட்டமாக சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்க பார்க்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் ஆத்தங்கரையிலே இருக்கார். அப்படியே பிள்ளையார் ஒரு தரிசனம் பண்ணியாச்சு. பிள்ளையார் கோயிலுக்கு மொட்டை அடித்தவங்க எல்லோரும் போய் தரிசனம் பண்ணிட்டு பிள்ளையாரை பார்த்துட்டு அப்புறம் தான் நாங்கள் வந்து பத்திரகாளி கோயிலில் போய் உள்ளே பார்க்க போகிறோம். போகிற வழியில் குரங்கு கூட்டங்கள்லாம் இருக்குது பாருங்கள். குரங்கு பிள்ளைங்க எல்லாம் அடிச்சுக்கிறாங்க ஒன்றுக்கு ஒன்று. ஏய் இதெல்லாம் சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்களுக்கெல்லாம் பிஸ்கெட் கொடுத்துட்டு அடுத்தது கோயில் பார்க்க கிளம்பியாச்சு. கோயில் பார்க்க போகிற இடத்துல பார்த்திங்கன்னா அந்த அரச மரம், அரச மரத்தில் பாருங்கள் ரெட் கலரில் உருண்டை உருண்டையாக ஆலமரம், ஆலமரத்தில் வேரோட அந்த உருண்டை உருண்டையாக பழம் இருக்குது. சாமியை வந்து அந்த பார்த்துட்டு சாமிக்கு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டாச்சு. முன்னாடி ஒரு கும்பிடு போட்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே வீடியோ பதிவு பண்ணக்கூடாது தான், ஆனால் என் பையன் எங்களுக்கே தெரியாமல் வீடியோ பதிவு எடுத்திருக்கான். சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. சாமியை நீங்களும் அப்படியே ஒரு முறை பார்த்துக்கங்க. சாமி ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து நாங்கள் இந்த சாமியை பார்க்குறோம். அந்த பத்திரகாளி அம்மாவை பார்த்தோன்னா அழுக வந்துருச்சு. சந்தோஷமாக பார்த்துட்டு அடுத்தது அங்கே மகாசுரன் மகாசூரன் அம் அவரை பார்க்க வந்துட்டோம். அவரை வந்து சுற்றி வந்து ஒரு எலுமிச்சக்கனி எல்லாருக்கும் வச்சுட்டு அவரை பார்த்துட்ருக்குறோம். எப்போ பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போனாலும் இந்த பகாசுரன் பார்க்கும் போது ஒரு சந்தோஷம், மனசுக்கு ஒரு கம்பீரமான ஒரு உணர்வுகள் வரும். அது ரொம்ப இந்த அம்மனை வந்து வழிபடும் பொழுது பெண் குழந்தை இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே இந்த நடுவில் இருக்கிற பெண் தெய்வத்தை வணங்குனா அவ்வளோ நன்மை நம்ம அதுக்கு நடக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பத்திரகாளி அம்மனை போய் நாங்கள் மறக்காமல் ஆடி மாதத்தெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த வந்து இந்த தெய்வத்தை நாங்கள் வணங்கிட்டு வந்ததுனால ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வந்து மறக்காமல் மேட்டுப்பாளையம் போயிட்டு இயற்கை காட்சிகளை பார்த்த மாதிரியும் நம்ம பத்திரகாளி வன பத்திரகாளியை பார்த்த மாதிரியும் வந்து சாமியை பார்த்த மாதிரி சந்தோஷமாக பார்த்துட்டு வாங்க. இந்த பகாசுரன் முன்னாடி கருப்பு சாமியும் இருக்குது. அந்த கருப்பு சாமிக்கு கெடா வெட்டு, சேவல் எல்லாமே வந்து நடக்குது. அதெல்லாம் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க அந்த பகுதியில். நாங்கள் வந்து சாப்பாடு வீட்டில் இருந்தே கொண்டு வந்துட்டோம். நீங்களும் பத்திரகாளிக்கு போய் கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு தரிசனம் பெற்று ஆசீர்வாதம் பெற வாழ்த்துக்கள். மறக்காமல் இந்த வீடியோ பதிவை எல்லாரும் பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு ஆலய தரிசனத்தை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். நன்றி நன்றி.